அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
திருப்பதியில் போய் சாமிகிட்ட கேள்வி கேட்டேன், என்னை ஏன் படைத்தாய் மணி வண்ணா, என்னால் உனக்கு லாபம் என்னன்னு கேள்வி கேட்டேன். அப்போ அந்த சாமி பதிலே சொல்லல. மண்ணூறு மூ ஆசையாலே மனம் தினம் வாடனாலே, இந்த மண்ணில் நான் பிறந்த நாள் டெய்லி செத்து செத்து ஆசை பாச காமத்தால செத்து செத்து பழைக்கணும், அது எங்கடா போனால் விடை கிடைக்குன்னு கேட்டேன். அப்போ அவ சொன்னா, சேரும் இடம் அறிந்து விட்டேன். நான் இந்த இடத்துக்கு வந்தப்போ தான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன் சாமி, வேற எங்கேயுமே கிடைக்கல எனக்கு. ஏன்டா இந்த பாடத்தை பண்ணதால் சேரும் இடம் அறிந்து விட்டேன், முன் ஜென்ம விமோசன பாவம் துளைக்க, அந்த செய்த பாவம் தான் துளைக்க இந்த பாடம் தான் உனக்கு முக்கியம்னு கேட்டார்.
நல்லா நல்லா அதால் தான் அழிக்க முடியும், வேறு எதாலையும் அழிக்க முடியாது.
அப்புறம் திரும்பி இந்த பாடத்தை வழி இங்கே பாடம் பண்ணிட்டு இருக்கும்போது பாடத்தை மட்டும் எனக்கு என் குருநாதர் கற்றுக் கொடுத்தா அந்த சாமி கிட்ட கேட்டேன்.
ஏம்பா கொஞ்சம் உள்ளே வந்துடுங்க, மடியில் மாட்டாதுங்க.
குருநாதர் சொல்லி கொடுத்த சாமி கிட்ட கேட்டேன், அங்கே வச்சு கேட்டேன். அது நாராயணா எனக்கு நான்காம் பதவி தான் சொல்லி கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னாரு, பாடிய போதகர் ஆடிய நீதி, உங்க குருநாதர் என்ன சொல்லிதாரோ அவரை பாதத்தை பிடிச்சிக்கி அவர் சொல்லிக் கொடுக்குற வழி இப்போ 100% உனக்கு முக்தி மோட்சம் கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தாரு. அதனால மொதல் பாட்டு அந்த பாட்டை எழுதிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
அவ்வளோதான், வேற எந்த ஒரு பிரச்சனை இல்லை. பார்த்தாரு. அப்புறம் ஒரே ஒரு கேள்விதான் ஐயா. இந்த உலகத்தில் வந்து ஒரு ஞானி வந்து முக்தி மோட்சம் அடைஞ்சு ஜீவ சமாதி அடைஞ்சிடுறாங்க. பிரளய காலத்தில் வந்து அந்த ஜீவன் சமாதியிலே இருக்குமா அல்ல திரும்ப உயிர் பெறுமா?
எப்பவுமே மகான்கள் சமாதி உடல் தான் அடைவாங்க, ஆன்மா சமாதி அடையாது.
சரி சாமி. சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது பிறப்பும் எடுக்காது.
சரி சாமி.
இது வந்து நான் பேசவே கூடாது, நீ கேட்டதால் சொல்கிறேன்.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது எந்த மக்களுக்காக அதனுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சதோ அது உடல் இல்லாமையே ஆன்மாவாகவே அந்த மக்களுக்காக நன்மையை செய்யும்.
சரி சரி
அது நன்மையை செய்யும். அதுக்காக தான் அந்த ஆன்மாவை அது பதப்படுத்துச்சு.
சரி
அந்த ஆன்மாவாகப்பட்டது திருப்பி அந்த உலக வாழ்க்கையில் பிறப்பு எடுக்கணும்னு சொன்னால் அது இறைவனுடைய ஆணை வேணும். அதுக்கு இறைவனுடைய ஆணை வரும்போது அது நல்ல ஒரு உடலில் மகானா திருப்பி பிறக்கும்.
சரி
திருப்பி பிறந்து அந்த ஊரினுடைய நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த மக்களுக்காக அது பாடுபடும். இதுதான் மகான்களுடைய வேலை. மகான் என்றவன் எங்கேயோ தானாக வந்துடுறது இல்லை.
சரி
இறைவனுடைய படைத்தல், அவன் அனுப்புதல், அதனால் அவனுடைய இயக்கத்தால் நடத்தல், இது மூணும் நடந்துன்னு இருக்குதுப்பா.
சரி
அதனால் ஒவ்வொரு மகான்களும் நல்ல மகான் மகான்ன்ட்டு இப்போ ஒருத்தன் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்துடுவான். அவன் பொண்டாட்டிக்கு பிள்ளைக்கு ஆகாது, ஏதோ சண்டை, ஏதோ பிரச்சனை, சொத்து சுகம் எல்லாத்தையும் இழந்துட்டு இருப்பான்.
ஆமாம்
வேற ஒரு ஊருக்கு போயிட்டு இருப்பான், எங்கேயோ வெத்து போய் அங்கே போய் அவன் என் பொண்டாட்டி சரி இப்படி பண்ணிடுச்சு, என் பிள்ளை இப்படி பண்ணிடுச்சுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அவன் வாய் மூடிக்கின்னு இருக்கணும்.
ஆமாம்
எங்கேயோ கை நீட்டினான்னா எதை போட்டால் சாப்பிட்டாங்க, காலத்தை தள்ளணும். உடனே அங்கே இருக்கிறவங்க அவன் நாளாகி செத்து போயிட்டான் என்ன பண்ணுவாங்க? ஒரு மௌன சாமியாருங்கன்னுவான். அவன் சாமியாரே கிடையாது, அவன் குடும்பத்தை நினச்சி அவன் வருத்தப்பட்டிருந்தான்.
ஆமாம்
அந்த மாதிரி இருக்கிறது இல்லை. நான் சொல்றது உலகத்துக்காக வாழ்ந்தாம்பார் மகான்கள், அந்த மகான்களை சொல்லிங்கிறேன்.
சரி ஆமாம்
இப்போ ராமகிருஷ்ணர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாரு, எவ்வளோ எளிமையா இந்த ஜனங்களுக்கு புரிய வைக்க முடியுமோ அவ்வளோ எளிமையா புரிய வச்சு விளக்கங்களை கொடுத்துன்னு இருந்தார். அவர் ஒரு அவதார புருஷன். அதே மாதிரி அவருக்கு அடுத்தபடி வந்த விவேகானந்தர் உலகம் புல்லா இந்த தெய்வீகம் எப்படிப்பட்டது, எவ்வளவு அற்புதமானதுன்னு உலகம் புல்லா பயணம் பண்ணி விளக்கினார். அவரை எதிர்க்கிறதுக்கே எந்த ஆன்மீகவாதிக்கும் திறன் இல்லாம போயிடுச்சு. எல்லா மதத்துக்காரனுமே எதிர்க்க முடியாம போயிடுச்சு. எல்லா மதத்துல இருக்கிற குறை நிறையும் சொன்னார் அவர். அப்படிப்பட்ட ஒரு பேராற்றல் படைத்த ஒரு விவேகானந்தர். அவருடைய சொந்த பேர் வந்து நரேந்திரன். ஏன் அவருக்கு விவேகானந்தன் பேர் வந்தது? எதையுமே சிந்திச்சு எது உண்மை எது பொய்ன்னு தேர்ந்தெடுத்து பேசினாரு. அந்த விவேகம் இருந்ததால் அவருக்கு விவேகானந்தர்னு பேர் வந்தது. அதுக்கு அடுத்தபடியா திருவண்ணாமலையில பிறந்த ரமணர் தெளிவா காட்டினாரு, நீ தெய்வத்தை தேடாத, முதல்ல உன்னை தேடுறா, நீ யாருன்னு தெரிஞ்சுக்கிறா, தெய்வம் யாருன்னு தெரியும். இப்படிப்பட்ட மகான்கள் வந்து அவதாரம் பண்ணது அவங்க அவங்க புருஷன் பொண்டாட்டிக்கு பிறந்த பிள்ளைங்க கிடையாது. இறைவனால அந்த கர்ப்பத்துல பிறந்தவங்க தான் வந்தாங்க. இப்ப வள்ளலார் கூட பிறந்தவங்க 5 பேர், யாராவது 4 பேர் தெரியுமா? வள்ளலார் மட்டும் ஏன் தெரியாரு? அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தாரு. வள்ளலார் ஒரு அவதார புருஷன்.
ராமகிருஷ்ணர் ஒரு அவதார புருஷன், விவேகானந்தர் ஒரு அவதார புருஷன், ரமணர் ஒரு அவதார புருஷன். இவங்கெல்லாம் இந்த உலகம் அழிக்கவே முடியாதவங்களெல்லாம். இவங்கெல்லாம் எப்படின்னா வர்றது அவங்கவுங்க காரியங்களை செய்யறது, திருப்பி கடவுள்கிட்ட போறது, திருப்பி கடவுள் எப்போ அனுப்புறாரோ அப்போ வந்து அவதாரம் எடுக்கிறது, அவங்க என்ன செய்யணுமோ இதுதான் ஞானியினுடைய செயல். இதை தான் மகான்கள், நல்ல மகான்கள் செய்த. நான் போலி வேஷத்தை சொல்லலை, பொழப்புக்கு வந்தவனை சொல்லலை, வேஷம் கட்டுறவனை சொல்லலை. எந்த மகானா நான் சொன்ன ஆளுங்க யாருன்னா வேஷம் கட்டிக்கிறாங்களான்னு பாரு. ஏன்னா வேஷங்கிறவங்ககிட்ட உண்மை இருக்காது, உண்மை இருக்கிறவங்ககிட்ட வேஷம் இருக்காது. இதை பார்த்தா யார் உண்மையான ஞானின்னு தெரிஞ்சுக்கலாம். போ.
லாஸ்ட்டாக வந்து செல்வசாமி பேசினார் இல்லையா, அன்னதானத்தை பற்றி பேசினார். அன்னதானன்றது பசியை ஆற்றக்கூடிய ஒரு இதுதான் அன்னதானன்றது. அதை நம்ம ஊரில் இருக்கிறவங்க காசெல்லாம் கலெக்ஷன் பண்ணிவிட்டு அதை நம்மளோட இதுக்காக பண்ணுறது வந்து அது நல்ல விஷயங்கள் இல்லை. அந்த மாதிரி ஒரு சிலர் பண்ணிகிட்டு இருக்காங்க. பண்ணுறவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. இந்த செம்மறி ஆடுன்னு ஒன்று இருக்குது. ஒரு ஆடு முன்ன போய் ஊந்துனே இருக்கும். சரி, முன்ன போகிற ஆடு ஊந்துனே இருக்குதுன்னே பின்னாடி வர ஆடு நிற்க நிற்காது. இதுவும் போய் அங்கே தான் போய் விழுந்துட்டே இருக்கும். காரணம் என்னென்னா அதோட புத்தி வேலை செய்யாது. அப்போ பண்ணுறதா ஒன்றும் பண்ண முடியாது. கொடுக்குறவங்க யாரும் எதுக்கும் கொடுக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். அது அவங்க நல்லதானே பண்ணுறாங்க, கொடுத்தா என்ன, அதனால் பலன் இருக்குமானா பாவம் தான் வந்து சேரும். தகுதி இல்லாத ஒரு ஆளுக்கு எதை பண்ணாலும் அதோட விளைவு எதுக்காக பண்ணுறோமோ அதுக்கு ஏற்கு மாறாக தான் நடக்குமே தவிர உங்களோட நோக்கம் நிறைவேறாது. அதுக்காக தான் சொன்னார். ஏன்னா அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. தாயுமானவர் சொல்கிறாரு, சினமடக்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாய்க்குமோ பராபரமேன்றார். எப்பா சாமி, நான் கோவம்லாம் இது படுறதில்லை சாமி, இப்போல்லாம் முன்ன மாதிரிலாம் கோவப்படுறதில்ல, கரெக்டாக இருக்கிறேன் அப்படின்றது பெரிய விஷயம் இல்லைப்பா. அடுத்தது பாடம் பண்ணி எனக்கு அது வந்துச்சு இது வந்துச்சுன்றதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்லை. உன் மனசே உனக்குள்ளே அடங்கி இருந்தால் அதுதான் சாதனை. அப்படி யாருக்கு அடங்கி இருக்கோ அவங்களுக்கு தான் இறைவன் காட்சியாக கிடைப்பான். சரிங்களா? ஒரு கண்ணாடியில் அழுக்கு மூடி இருக்கு, உங்கள் உருவத்தை காட்டுமா? அது காட்டவே காட்டாது. அது எவ்வளோ சுத்தமாக இருக்குதோ அந்த சுத்தத்துக்கு ஏற்ற மாதிரியே கண்ணாடி உங்கள் பிம்பத்தை எதிரொலிக்கும். அந்த மாதிரியே மனன்றது எப்போ உங்களுக்கு அடங்குதோ அப்போ தான் மற்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்குமே தவிர, இதெல்லாம் பண்ணுறதுனால இந்த வேஷம் கட்டுறதுனால இதெல்லாம் நடக்குமானா ஒன்றுமே நடக்காது. சரிங்களா? அப்போ இந்த மனம் அடங்கினவங்க இந்த மாதிரி வேலைகள் பண்ண போகிறதே இல்லை. அப்போ அவங்க அடங்காமல் பண்ணுறாங்க, அவங்க வழியில் அவங்க போட்டோம், நம்ம அவங்கள டிஸ்டர்ப் பண்ண நம்ம எதுவும் அவங்க கூட கலந்துக்க வேண்டாம். அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தால் அந்த உதவி இதை எதுவும் பண்ணாதீங்க. சரிங்களா? அது தானும் கேட்டு வரவங்களையும் கெடுக்கிற கதை அது.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலி வாக்கம் வந்து விட்டா எல்லா.